சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர். தொடர்ந்து நான்காம் பத்து ஐந்தாம் திருமொழி பாசுரம் முதல் பாசுரம். ஆசைவாய் சென்ற சிந்தையராகி அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி வாசவார் குழலால் என்று மயங்கி மாலும் எல்லை கண் வாய் திறவாதே கேசவா புருடோத்தமா என்றும் கேளலாகிய கேடிலி என்றும் பேசுவார் அவர் எய்தும் பெருமை பேசுவான் புகில் நம் பரம் அன்றே. எல்லையில் மாயனை ஏத்தும் பேறு பெருமாளை பற்றி குறிப்பிடுகிறார் பெரியாழ்வார். ஆசைவாய் சென்ற சிந்தையராகி அன் என் அன்னை அத்தன் என் புத்திரர் பூமி வாசவார் குழலால் என்று மயங்கி, என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பூமி, என்னுடைய சொத்து, இப்படியெல்லாம் என்னுடைய மனைவி பரிமளம் வீசுகின்ற கூந்தலை உடையவளே என்றெல்லாம் மதிமயங்கி எப்போதும் சொல்லும்படி ஆசை வைத்ததற்குரிய இடத்தில் பதித்த மனத்தை உடையவராயிருந்தாலும் அவர்கள் பெயரை சொல்லவும் முடியாதபடி மதிமயங்கி மாலும் எல்லைக்கண் வாய் திறவாதே. எல்லைக்கண் முடிவு எங்க போகுது? சாகின்ற வேளையில் முன்பு சொன்னவர்களைச் சொல்லி அலையாமல் கேசவனே, புருடோத்தமனே, வராக அவதாரம் செய்தவனே, கேளலாகிய கேடிலி, கேடிலி அழிவில்லாத அழிவில்லாததுமான அழிவில்லாதவனுமான பெருமாளே, கேளலாகிய கேடிலி கேளல் வராக அவதாரம் செய்தவனே என்று பேசுகிறார்கள் பேசு பேசுகின்றவர்கள் அடையும் பெருமையை சொல்லத் தொடங்கினால் பேசுவார் அவர் எய்தும் பெருமை பெருமை அவருடைய அடையும் பெருமையை சொல்லத் தொடங்கினால் நம்மால் செய்ய முடியாததை கூட எம்பெருமானே நமக்காக கொண்டாடுவார் என்கிறார் பெரியாழ்வார். அடுத்தது, சீயினால் செறிந்து ஏறிய புண்மேல் செற்றல் ஏறி குழம்பு இருந்து எங்கும் ஈயினால் அரிப்பு உண்டு மயங்கி எல்லைவாய் சென்று சேர்வதன் முன்னம் வாயினால் நமோ நாரணா என்று மத்தகத்து இடை கைகளை கூப்பி போயினால் பின்னை இத்திசைக்கு என்றும் பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே.
சீயினால் செறிந்து சீல், நமக்கு உடம்பெல்லாம் புண்ணு வந்துடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, ஈயெல்லாம் மொய்க்க ஆரம்பிச்சிடுச்சு, முட்டை இட்டுருச்சு. செற்றல் ஏறி குழம்பு இருந்து அதிலிருந்து சீயால் நிறைந்த புண்ணின் மேல் ஈ உட்கார்ந்து என்ன செய்து முட்டையிட்டு அவை பழுத்து நீராய் பாயும் அளவில் அப்படி ஆயிடுச்சு. குழம்பு எரிந்து எங்கும் எல்லா இடத்திலும் உடல் முழுவதும் ஈயால் அரிப்புண்டு, அரிப்பாகி ஈனால் அரிப்பு. ஈ உட்கார்ந்தா எப்படி இருக்கும் நமக்கு நினைச்சு பாருங்க, ஒரு புண்ணு மேலே ஈ உட்கார்ந்தா எப்படி இருக்கும், அரிப்பு உண்டு மயங்கி அதை வேதனை பொறுக்காமல் மூர்ச்சை அடைந்து முடிவு காலத்தில் எல்லைவாய், முடிவு காலத்தில் உயிர் போய் அடைவதற்கு முன்னே வாயினால் நமோ நாராயணா நாரணா என்று, வாயினால் என்ன சொல்லணும், நமோ நாராயணா என்று சொல்லி இரண்டு கைகள் மேல் கை குவித்து வணங்கி மேலுலகத்திற்கு போனால் பின்பு அங்கு என்ன நடக்குது? இப்பூமியாகிய இத்திசை போயினால் இத்திசைக்கு கூப்பி பின்னை கொடுக்கிலும் மத்தகத்தடை கைகளை கூப்பி இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் கைகுவித்து வணங்கி மேலுலகத்தில் போனால் பின்பு இத்திசைக்கு என்றும் பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே. பிணை கொடுக்கிலும் நித்திய சூரிகள், அங்கு இருக்கும் தேவர்கள், நித்திய சூரிகள், முனிவர்கள் உத்தரவாதம் அளித்தாலும் நீ பூமிக்கு போ என்று உத்தரவாதம் அளித்தாலும் போக ஒட்டார். யார் போக ஒட்டார்? நம்ம எம்பெருமான் போக ஒட்டார் என்கிறார் பெரியாழ்வார். சோர்வினால் பொருள் வைத்தது உண்டாகில் சொல்லு சொல் என்று சுற்றமிருந்து ஆர் வினாவினாலும் வாய் திறவாதே அந்த காலம் அடைவதன் முன்னம் மார்வம் என்பது ஓர் கோயில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்பது ஓர் பூயிடவல்லார்க்கு அரவதண்டத்தில் உய்யலும் ஆமே. ஞாபக மறதியால், சோர்வினால், ஞாபக மறதியால் பணம் எங்களுக்கு தெரியாமல் புதைத்து வைத்திருந்தாலும் எடுத்து வைத்திருந்தாலும் சொல்லு சொல்லு என்று என்ன செய்வார்கள் சுற்றத்தார்கள்? சுற்றியிருந்து அதை சொல்லு இதை சொல்லு என்று உம்மை சூழ்ந்து கொண்டு இருந்து எப்படிப்பட்ட அன்பர்கள் கேட்டாலும் யார் வினவினாலும் சுற்றத்தார்கள் வினவினாலும் வாய் திறவாது நம்மளால சொல்ல முடியாத அந்த மரண காலம், அந்த காலம் அடைவதன் முன்னம் சேர்வதற்கு முன்னம் மார்வம் என்பது ஒரு கோயில் அமைத்து இதயம் என்கின்ற ஒப்பற்ற கோயிலை உண்டாக்கி மாதவன் என்னும் தெய்வத்தை ஈட்டி நாட்டி திருமால் என்கின்ற கடவுளை அங்கு எழுந்தருளப் பண்ணி, நம்ம நெஞ்சிலே திருமால் என்று என்கின்ற கடவுளை அங்கு எழுந்தருளப் பண்ணி பக்தி ஆர்வம் என்பது ஒரு பூயிட வல்லார்க்கு பக்தி என்கின்ற பக்தி ஒன்றே போதும். நீ பூ வைக்க வேண்டாம், பிரசாதம் வைக்க வேண்டாம், எதுவும் வைக்க வேண்டாம், நெஞ்சார நம்ம அந்த பக்தி பெருமாளே என்று நம்ம என்கின்ற ஒப்பற்ற மலரை சமர்ப்பிக்க வல்லவர்களுக்கு என்ன இல்லை, அரவதண்டத்தில் உய்யலும் ஆமே. யமதூதர்களால் வரும் துன்பத்திலிருந்து தப்பி பிழைக்க முடியும் என்கிறார். மேலெழுந்தது ஓர் வாயு கிளர்ந்து மேல் மிடற்றினை உள் எழ வாங்கி காலும் கையும் விதிர் விதிர்த்து ஏறி கண் உறக்கமது ஆவதன் முன்னம் மூலமாகிய ஒற்றை எழுத்தை மூன்று மந் மாத்திரை உள் எழ வாங்கி வேலை வண்ணனை மேவுதீராகில் விண்ணகத்தினில் மேவலும் ஆமே. மேல் எழுந்தது ஓர் வாயு கிளர்ந்து, மேற்புறமாக தோன்றிய அந்த சுவாசமானது அதிகப்பட்டு நெஞ்சில் மேற்புறத்தை உட்பக்கமாக வலிக்க நெஞ்சு இறக்கிது, அப்படியே சாக போகிற நிலைமையில படுத்திருக்கோம், கிடக்குறோம், அப்படி இருக்கும். காலும் கையும் விதிர் விதிர்த்து நம்முடைய கால் கைகள் என்ன உட்பக்கமாக இழுக்குது, பத பதைக்க மிக பதை பதைப்பு எழுந்து கண் உறக்கமது பெரும் தூக்கமாகிய மரணம் உண்டாகும் முன்னே, கண் உறக்கமது ஆவதன் முன்னே, ம மரணம் உண்டாகும் முன்னே மூலமாகிய ஒற்றை எழுத்தை ஓம் என்ற பிரணவத்தை, அந்த ஒற்றை எழுத்து என்பதை ஓம் என்று இங்கு குறிப்பிடுகிறார் ஆழ்வார். மூலமாகிய ஒற்றை எழுத்தை மூன்று மாத்திரை உள்எல வாங்கி நாராயணா மூன்று வினாடிகள் நாராயணா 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 என்று எல வாங்கி கடல் நிற வண்ணனை பெருமாளை, கடல் நிற கடல் கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற நம்முடைய பெருமாளை வண்ணனை தொழுதால் தொழுதல் ஆகில் விண்ணகத்தில் மேவலும் ஆமே. பெரும் பரமபதத்தில் வைகுண்டத்தில் போய் சேர முடியும், சென்று அடையலாம் என்று முடிக்கிறார் பெரியாழ்வார். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர் சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. தொடர்ந்து அடுத்த பாசுரத்தில் பார்க்கலாம்.